அனைவருக்கும் வணக்கம். தலைமை கவிஞருக்கு தனி வணக்கம். பொருளாதாரத்தை அடகு வைத்து தலையாட்டும் ஒப்பந்தம், அணுவை முன்வைத்து ஆளுமை செலுத்தும் அமெரிக்கா, நம் நிலத்தில் கால் ஊன்ற கால்கோளாய் இந்த அணு ஒப்பந்தம். இதை தடுத்து பிணம் தின்னும் கழுகுகளை விரட்டுவோம். இரண்டு ரூபாய் அரிசியும் இலவசமாய் தொலைக்காட்சி பெட்டியும் கொடுத்து மீண்டும் ஆட்சியை பிடித்தோம். வீதிதோறும் சாராயக்கடையும் விலையேற்றத்தால் பருப்பும் எண்ணெயும், இதை தவிர வேறெது கண்டோம்? தொடர்ந்து மின்வெட்டு, ஆனாலும் தொடர்கிறது நம் வீட்டு நெய்வேலி மின்சாரம் கேரளத்திற்கும் ஆந்திரத்திற்கும் கொடுப்பது மட்டும். அதற்கு நன்றி கடனாய் பாலாற்றுக்கு குறுக்கே அணை கட்டுகிறான் ஒருவன். உயர்த்த விட மாட்டேன் அணையை என்று மல்லுக்கு நிற்கிறான் வேறொருவன். இழப்புகள் மட்டுமே என்றைக்கும் தமிழனுக்கு. இருந்தும் இது எனக்கு புரியலையே, இருந்தும் இது உனக்கு புரியலையே. எந்த மூலப்பொருளும் விலையேறவில்லை. நூற்றி அறுபது ரூபாய் விற்ற சிமெண்ட் இன்று இருநூத்தி அறுபது. இதுதான் தமிழின் ஆட்சி மாற்றமா? இதன் மூலம் அறுவடை யாருக்கு? அந்நியர் நாளும் இங்கே கடை விரித்தபடி விரிக்கிறான். அந்நியர் நாளும் இங்கே கடை விரித்தபடி இருக்கிறான். மன்மோகனும் சிதம்பரமும் அடகு வைக்க சிவப்பு கம்பளம் விரிக்கிறார். விளைச்சல் தண்ணீரில் மூழ்கி விவசாயம் நடக்கல. விளை நிலத்தை குறி வச்சு வேட்டை இங்கே நடக்குது. இன்ஜினியர் காலேஜுக்கு இருநூறு ஏக்கர் கிடைக்குமா? மலிவு விலையில் நிலத்தை உங்க மந்தி கூட்டம் அலையுது. விரட்ட நாம பழகணும், நிலத்தை காக்க சேரணும். கோதுமைக்கு ஆயிரமாம், நெல்லுக்கு யார் இருக்கா?
நெல் விளையும் பூமியிலே செல் விளையும் தொழிற்சாலைகள். நெல் விளையும் பூமியிலே செல் விளையும் தொழிற்சாலைகள். ஆறு வழி சாலைக்கு நாலு வழி சாலைக்கும் எத்தனை மரங்கள் கொல்லப்படுகிறது. அன்று நம் முன்னோர்கள் நட்ட மரமோ புளிய மரம், வேப்ப மரம், மாமரம், இலுப்ப மரம். இன்று அங்கும் இங்கும் நடப்படுகிற மரம் கொன்ன மரமும் தூங்கு மூஞ்சி மரமும். மோடி மாதிரி கேடி எல்லாம் தேர்தலில் ஜெயிக்கிறான். அதை பார்த்து அத்வானிக்கும் ஆசை வந்து பிரதமராக துடிக்கிறான். ஓட ஓட விரட்டணும், ஓநாய்களை துரத்தணும். பொருத்தமில்லா பெயரை எல்லாம் கட்சிக்கு வைக்கிறான் ஒரு நடிகன். பொறுப்ப மறந்த கூட்டம் பொறுக்கி தின்ன ஓடுது. தொல்லியல் துறை அதிசயமாய் வாய் திறந்தது. ராமன் இருந்ததற்கும் ராமர் பாலம் இருந்ததற்கும் ஆதாரம் இல்லை என்று. அன்று மசூதி இடித்தவர்கள் பதறுகிறார்கள், இடிக்காதே இடிக்காதே என்று. அரிசி பருப்பு சேர்த்துதானே தம்பிக்கு தர நினைத்தோம், அரிசி பருப்பு சேர்த்துதானே தம்பிக்கு தர நினைத்தோம். தடுக்குதம்மா தமிழக அரசும், தடுக்குதம்மா தில்லி அரசும். உண்ணாவிரதம் இருந்தும் இங்கே ஒன்றும் நடக்கவில்லை. உயிருக்காக போராடும் என்னினத்தின் உயிர் பலியும் குறையவில்லை. என் வரிப்பணத்தில் ரேடர் வாங்கி என்னினத்தை அழிக்க கொடுக்கிறான். கூட்டணியாய் நம் தமிழன் பதவிக்காக கொள்கை மறந்து கிடக்கிறான். நிலைமையெல்லாம் மாறணும், நிமிர்ந்து தமிழன் வாழணும். நிலைமையெல்லாம் மாறணும், நிமிர்ந்து தமிழன் வாழணும். பெரியாரும் வள்ளுவரும் நம் விழியாய்க் கொண்டு, பெரியாரும் வள்ளுவரும் நம் விழியாய்க் கொண்டு வாழணும், வாழ்விப்போம். நன்றி.